உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஆற்றரு உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிட்டே இருக்கா நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறைந்துல தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள் நாள் அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரல்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேறு எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்போ திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கல் போட்டிருக்கீங்க பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அய்யோத்திதாஸ் இருக்கு ஒரு மண்டபம் கட்டிடுது சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரவழி என்று இவர் திராவிட பேரவழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழி எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க திராவிட பே திராவிட பேரவழி அதை படிங்களேன் அங்கே ஒற்றெழுத்து இல்ல ஏன் இப்ப இல்ல திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அரசு பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷ் எழுதும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்குறார்கள் இவளால் என்ன பண்ணாங்க அள்ளி விட்டு திண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்கு பாருங்க மண்ணை காக்குறார்கள் மானம் காக்கிறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானம் கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வச்சு விட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க விட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வரைய எப்ப வரீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து இப்ப உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா எங்கள் காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று யாருமே நீ பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிட்டு யாராவது மறக்க சொல்லுங்க திமுகவை பறவையில் அமர்த்துனது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெள்ளை வச்சிருக்கான் பாரதிய ஜனவ வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடு குடுபக்கார மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துகிட்டேன் பதினஞ்சா மூணாவது முறை வந்துட்டாப்புல இப்போவும் பிஜேபியை வர விடக்கூடாது பிஜேபியே வர விடாது அது எங்க வளருது பிஜேபி விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்தவர் ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்கு அமுக்குன மாதிரியா அமுல் ஆயிருச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆயக்கம் நிதி ஆயு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்த ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்கே போய் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கீங்களா கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர செய்வான் செய்வான் இந்த நாட்டில் பெண்ணி உரிமை பேசுவோம் எல்லாம் பேசுவோம் எனக்கு எதிராக மாதர் சந்தம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் ஒரு தங்க வரட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தல் தற்கொலை வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒரு முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசல பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன் உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை அறுபது மனநிலை இறந்திருப்பால் தெரிஞ்சிருச்சு வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாதம் போட்டு என்ன இல்ல டாஸ் மார்க்கல சரக்கரையும் கட்சி படுத்திட்டா என்ன உங்க பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய தேவையில் வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள துவக்கலை போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது எல்லாம் தோடச்சேரிய காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்த கதை போட்டு நான் இயக்க போயிருந்த கதவை போட்டு கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் எவன் மேலிடம் காமராஜருக்கும் இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கு கதவை போட்டு அந்த மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு யாரா நீ அந்த கதவழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிறேன் கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க என்பாரு தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது தெய்வ மகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது இம்மாண்டு வயல் சேரனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறது அழகு முத்து கோண் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோணாரால் ரெண்டு பேர் அனுப்புறது தாத்தா இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனா அது அப்பையும் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிகிட்டு போறது இதான்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெருமையர்களை தலைவர்களை அனுப்புறது ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாசம் தானே ஆடி பாத்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக தடவை ஒருத்தர பார்த்துருவோம் தாத்தாவை அவலை போட்டுகிற இருந்து சில பிறந்த இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பார்த்துருவோம் வேற எதுவும் கேள்வி இருக்கா